உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் ajithkumar யார் யார காதலிச்சாரு அப்படின்னு தெரியுமா? கல்யாணத்துக்கு பின்னாடி கூட அஜித்தோட அழகுல மயங்கி விடாம துரத்துன ஹீரோயின்கள் பத்தி தெரியுமா? பார்த்த உடனேயே பிடிச்சு போகக்கூடிய சில நடிகர்கள்ல அஜித்துக்கும் முக்கிய இடம் இருக்கு. வசீகர சிரிப்பும் சிவந்த நிறமும் அவருக்கு ஏராளமான பெண் ரசிகைகளை பெற்றுக் கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இவரோட அழகுல மயங்கி இவரை காதலிச்ச நடிகைகளும் ஏராளம் இருக்காங்க. அதுல அஜித்தும் சிலரை காதலிச்சு தோல்விகளையும் பார்த்திருக்காரு. அது யார் யாரு அப்படிங்கறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சங்கவி இவங்க அஜித் கூட இணைஞ்சு அமராவதி அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து விஜய் கூடயும் ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. அஜித் கிட்ட இவங்க தன்னோட காதலை தெரிவிச்சதால விஜய் கோபிச்சுக்குவாரு அப்படின்னு அதை இவங்க நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அஜித் வளர்ந்த சமயத்துல இவரை தவற விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்பவுமே வருத்தப்பட்டாங்களாம் சங்கவி. இன்னும் யார் யாரெல்லாம் அஜித்தை காதலிச்சாங்க, அஜித் யார் யாரை காதலிச்சாரு அப்படிங்கறதெல்லாம் விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பர இடைவேளை.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
சுவாதி இவங்க அஜித் கூட இணைஞ்சு வான்மதி, பாசமலர்கள் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதன் காரணமாவே அஜித் இவங்கள கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா அவங்க புதுமுகம் அப்படிங்கிற காரணத்தினாலேயே சுவாதி வேணாம் அப்படின்னு மறுத்துட்டாங்களாம். அதுக்கு பின்னாடி அவரோட வளர்ச்சியை பார்த்து இவங்க அஜித்தை தேடி போயிருக்காங்க. ஆனா அவரு சுவாதிய கண்டுக்கவே இல்ல. ஹீரா ஹீராவுக்கும் அஜித்துக்கும் இருந்த காதல் ஊருக்கே தெரியும். காதல் கோட்டை, தொடரும் மாதிரியான படங்கள்ல நடிச்ச இந்த ஜோடி நிஜத்திலையும் காதலர்களாவே சுத்தி திரிஞ்சாங்க. ஆனா ஹீரா சில நடிகர்களோட தொந்தரவால அஜித்தை விட்டு விலகிட்டாங்க. இந்த துரோகத்தை அஜித் இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்னேகா இவங்க அஜித் கூட ஜனா அப்படிங்கிற படத்துல இணைஞ்சு நடிச்சாங்க. அப்போ அவரோட அழகுல மயங்கி அவரையே சுத்தி சுத்தி வந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம அஜித்தை கவர்றதுக்கு சில வேலைகளையும் பார்த்திருக்காங்க இவங்க. ஆனா அஜித் என்னவோ ஸ்னேகாவை கண்டுக்கவே இல்லையா. லைலா இவங்க அஜித் கூட இணைஞ்சு தீனா, பரமசிவன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதன் காரணமாவே அவர் மேல லைலாவுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அஜித் கல்யாணமானவர் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவரையே சுத்தி சுத்தி வந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி இது வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தன்னோட எண்ணத்தை மாத்திக்கிட்டாங்களாம். அஜித்தும் ஷாலினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்கு. அவங்களோட கல்யாண வாழ்க்கை சீரும் சிறப்புமா நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.